இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான வெள்ளைப்பூடு ஊறுகாய். வீட்டிலையே எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஹாஸ்டலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றது, நம்ம வீட்டில் வயசானவங்க சாப்பிட்றது எல்லாருக்கும் ஓகேவாகும். ஓகேவா? அதுக்கு முதல்ல பொடி ஒன்று திரிச்சுக்கணும். கடுகு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், ஒரு பிடி கருவேப்பிலை. கடுகு ஒரு பங்கு, அதாவது நமக்கு தேவையான இப்போ அளவுனா 5 டீஸ்பூன் கடுகு, 5 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், நல்லா ஒரு கைப்பிடி நெருக்கி பிடிச்ச கருவேப்பிலை எல்லாத்தையும் வறுத்து இந்த ஆற விட்டு மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து சட்டியை வச்சுட்டு வெள்ளைப்பூடு நல்லெண்ணெயில் வதக்கணும். நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. சரியா? அதை கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். இதை சிலர் எண்ணெயில் போட்டு பொரிச்செல்லாம் எடுப்பாங்க. பொரிச்சு எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும், ஊறுகாய் சாஃப்டாக ஊறுகாய் மட்டும் வராது. அதனால் வதக்கிக்கோங்க. நல்லெண்ணெயிலே செஞ்சிங்கன்னா ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இல்லை கோல்டு வின்னர் வச்சுக்கிறோனால, அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் எனி திங் வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக அந்த ப்ரௌனிஷாக கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம் இப்போ. ஓகேவா? இந்த வதக்கும் போதே உங்களுக்கு வெள்ளைப்பூடு பாதி வெந்த மாதிரி ஆயிரும், ஒரு மாதிரி சாஃப்டாக ஆயிக்கிறோம். இப்போ இதை நல்லா ஒரு பிளேட்டில் மாற்றி விட்டுட்டு அடுத்து இந்த கேப்பில் வதக்கிற கேப்லையே நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்னா, ஒரு டம்ளர், இப்போ எனக்கு வந்து நான் ஒரு 15 எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த கொட்டையெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவு ஜூஸ் எடுத்தும் வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் நான் இப்போ இதய நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு நான் ஹாஸ்டலுக்கெல்லாம் கொடுத்து விட, 2 பேரும் ஒர்க் பண்ணுறாங்க, அப்போ ஹாஸ்டலுக்கெல்லாம் நான் கொடுத்து விடணும். அதனால நல்லெண்ணெய், பியூர் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் இந்த மூணையும் தாளிச்சுக்கலாம். இல்லை வெறும் கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் இதை சேர்த்து போட்டிங்கனாலும் ஓகே தான். அந்தந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதில் அந்த லெமன் ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லெமன் ஜூஸை தூக்கி ஊற்றணும். இதுதான் இப்போ நல்லா இப்படி பொரிஞ்சிருச்சுங்களா. பொரிஞ்ச உடனே இப்போ லெமன் ஜூஸை ஊற்றிக்கலாம். 15-20 பழம் கூட புழிஞ்சுக்கோங்க, மிச்சம் இருந்தால் நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் அந்த நம்ம பொடி பொடிக்கிறோம்ல, அந்த பொடியும் எக்ஸ்ட்ரா கூட தீர்ந்தாலும் தப்பு கிடையாது. வேறு மாங்காய் ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். பத்தாமல் போயிடக்கூடாதுல்ல, மறுபடியும் நம்மளால் ரெடி பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் சேர்த்தே ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி நுர கட்டி வரும்போது இந்த பொடியை போடணும். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. லேசாக நுர கட்டி வரும்போதே நீங்கள் இந்த பொடியை போட்டுறணும். பொடி நல்லா தாராளமாகவே போடுங்க. அந்த கன்சிஸ்டன்சி என்னென்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். ரொம்ப அப்படியே கெட்டி பேஸ்ட் ஆகிடக்கூடாது. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம கொதிக்க விட்டு வெள்ளை போடு திருப்பி போடும்போது நல்லா கெட்டியாக மாறும். அதனால் ஓரளவு இப்போ தண்ணியை வச்சுட்டு அதில் நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல அந்த வெள்ளை போடு போடணும். அடுத்து உப்பும் போட்டுருங்க. உப்பு கொஞ்சம் தாராளமாக போடுங்க, ஏன்னா புளிப்பு நிறைய இருக்குது. உப்பு போட்டுடணும். அடுத்து மிளகாத்தூள், அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. இப்போ வெள்ளைப்பூடு போட்டாச்சு. வெள்ளைப்பூடு போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு தனி மிளகாத்தூள் போடுங்க.
காஷ்மீரி சில்லி பவுடர்லாம் வேண்டாம். நார்மல் தனி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ அந்த மிளகா பொடியும் போட்டுட்டு, அதுவும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். நல்ல காரம் சாரமாக எங்களுக்கு ஊறுகாய் வேணுங்க அப்படின்னா போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் மைல்டு காரம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணி உப்பு காரம் சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ போட்ட உடனே கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. அது நல்லா கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் சிம்முக்கு கொண்டு போயிருங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். அடுப்பு சிம்மில் இல்லைன்னா வேகமாக அந்த தண்ணி வற்றி சக்குன்னு கெட்டியாயிரும். அதனால் நல்லா வச்சுட்டு விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நீங்கள் இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறுன உடனே ஏர்டைட் பாட்டிலு இல்லை டப்பர்வேர் கண்டெய்னர் இப்படி என்ன இருக்கோ அதில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கெட்டே போகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்டியான வெள்ளைப்பூடு ஊறுகாய் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்களா?
இந்த ஊறுகாயை 3 மாதம் வரைக்கும் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போகாது. இதே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இயர் கணக்கில் அது பாட்டுக்கு இருக்கும். டேஸ்ட்டும் மாறாது நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறதுனால.